ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். வீடு இல்லைனா இடம் வாங்குறது எல்லாருக்கும் இருக்கிற கனவுங்க. அப்படி அமையிற வீடு அல்லது இடம் பலருக்கு யோகமாக அமையும். புது வீடு அல்லது வீட்டு மனை வாங்கினதும் படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேறிடுவாங்க. ஒரு சிலர் வீடு வாங்கினதும் கடன், திருஷ்டி, நோய், வழக்குன்னு எதிர்மறையான சிக்கலில் மாட்டிக்குவாங்க. காரணம், அந்த வீடு குடும்பத் தலைவருடைய ராசி லக்கணத்துக்கு ஒத்துப்போகாத திசையில் அமைஞ்சிருக்குங்க. உங்கள் ராசி அல்லது லக்னப்படி எப்படி வீடு வீட்டு மனையுடைய திசையை தேர்ந்தெடுத்து வாங்குறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்கள் வீட்டுக்கான திசையை ரெண்டு வகையில் தேர்ந்தெடுக்கலாங்க. முதல் வகை, நீங்கள் என்ன ராசின்னு பார்த்து அந்த ராசிக்கு உரிய திசை எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்குறது, அல்லது அந்த திசை பார்த்த மாதிரியான நிலைவாசல் அமையிற மாதிரி புது வீடு கட்டுறது. ரெண்டாவது, நீங்கள் என்ன லக்னம்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை பொறுத்து நமக்கான திசையை தேர்ந்தெடுத்துக்கிறது. இதில் எது ரொம்ப எஃபெக்டிவ்னு கேட்டிங்கன்னா, லக்னத்தை வச்சு நமக்கு எந்த திசை yogam செய்யும்னு தெரிஞ்சு அதுபடி வாங்குறது தான் அதிக நல்ல பலன்களை கொடுக்குங்க. அப்போ ராசிப்படி வாங்குறது வேஸ்டான்னு கேட்டால், உங்கள் லக்னம் லக்னாதிபதி வலுவிழந்திருக்கிற நிலையில் நீங்கள் ராசிப்படி திசை அமைச்சுக்கலாம். லக்னாதிபதி 6 அல்லது 8ஆம் வீட்டில் மறையிறது, நீச்சம் பெற்று ஸ்தான பலம் இழந்திருக்கிறது, அஸ்தமனமாகிறதுன்னு இப்படி லக்னாதிபதி வலு குன்றிய நிலையில் ராசிப்படி வரக்கூடிய திசையில் உங்கள் வீட்டுடைய நிலைவாசல் வர்ற மாதிரி நீங்கள் அமைச்சுக்கலாம். சார், எனக்கு லக்னம் லக்னாதிபதி யாருன்னே தெரியாது, நான் பிறந்த தேதி மட்டும்தான் தெரியும், நேரம் குறித்து வைக்கலை, அதனால் எனக்கு ராசி மட்டும்தான் தெரியும்னு சொல்கிறவங்களும் உங்கள் ராசிக்கு எந்த திசை yogam செய்யுமோ அந்த திசை பார்த்த மாதிரியான வீடு அல்லது இடம் வாங்கலாங்க. எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த திசைன்னு பார்த்துடலாங்க. முதலாவதா மேஷம், சிம்மம், தனுசு இந்த 3 ராசிகளும் வாஸ்துப்படி கிழக்கு திசையை குறிக்கக்கூடிய ராசிகள்ங்க. இந்த 3 ராசி அல்லது லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு கிழக்கு திசை அனுகூலமான பலன்களை தருங்க. நீங்கள் கிழக்கு பார்த்த வீடு வாங்கலாம், அதாவது கிழக்கு நிலைவாசல் உள்ள வீடு வாங்கலாம். இடம் வாங்குறதா இருந்தாலும் ஈஸ்ட் ஃபேஸிங்னு சொல்லக்கூடிய கிழக்கு பக்கம் தடம் இருக்கக்கூடிய இடம் வாங்கலாங்க. வீடு சொந்தமாக கட்டணும்னு நினைக்கிறவங்க எந்த திசை பார்த்த இடமா இருந்தாலும் கிழக்கு பார்த்து நிலைவாசல் அமையிற மாதிரி வீடு கட்டிக்கலாம். அடுத்து ரெண்டாவதா ரிஷபம், கன்னி, மகரம் இந்த 3 ராசிகளும் வாஸ்துப்படி தெற்கு திசையை குறிக்கக்கூடிய ராசிகள். இந்த 3 ராசி அல்லது லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு தெற்கு திசை செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய திசைங்க. நீங்கள் வீடு வாங்குறதுனாலும் கட்டுறதுனாலும் இடம் வாங்குறதுனாலும் தெற்கு பார்த்து அமைச்சுக்கிறது நல்லதுங்க. நம்ம தமிழ்நாட்டில் இந்து சமயத்தை சேர்ந்த மக்கள் பெரும்பாலும் தெற்கு திசையை ஒதுக்கிடுறாங்க. காரணம், தெற்கு யமனுக்குரிய திசைங்கிறதுனால அதிகபட்சம் ப்ரிஃபர் பண்ணுறது இல்லைங்க. அப்படி நீங்கள் ரிஷபம், கன்னி, மகரம் ராசியாக இருக்கீங்கன்னா உங்கள் லக்னத்தை பாருங்கள். லக்னம் வேற ஏதாவது திசைக்குரிய ராசியாக அமைஞ்சிருந்ததுன்னா நீங்கள் அந்த திசையை அமைச்சுக்கலாம். உதாரணமாக கன்னி ராசி மேஷ லக்னம்னா நீங்கள் கன்னிக்கு தெற்கு வருதுன்னு யோசிச்சா மேஷம் கிழக்கு திசைக்கானது தான், அந்த திசையில் வீடு வாங்கிக்கலாம். அதே மாதிரி தான் மகரம் லக்னமாக வந்துருச்சு. இப்போ ராசியை பாருங்கள். ராசி சிம்ம ராசியா, அப்போ கிழக்கு பார்த்து அமைச்சுக்கலாம். சார், நான் கன்னி லக்னம் ரிஷப ராசி, ராசி லக்னம் ரெண்டும் தெற்கு திசையை தான் வருதுன்னா உங்களுக்கு தெற்கு திசையில் வாங்க விருப்பம் இல்லைன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. ஒன்று, உங்கள் லக்னாதிபதி இருக்கிற வீட்டை பாருங்கள், அது கிழக்கு அல்லது மேற்கு திசையில் வந்தால் அந்த திசையில் நீங்கள் அமைக்கலாம். ரெண்டாவது ஆப்ஷன், உங்களுக்கு ராசி லக்னம் ரெண்டுமே தெற்கு திசையில் வருதுன்னா அப்போ கண்டிப்பாக நீங்கள் தெற்குக்கு எதிர் திசையான வடக்கு திசையில் நிலைவாசல் பார்த்த மாதிரி வீடு அமைக்கக்கூடாது. கிழக்கு அல்லது மேற்குல வேணும்னா நீங்கள் அமைச்சுக்கலாம். அடுத்து மூணாவதா மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூணு ராசிகளும் வாஸ்துப்படி மேற்கு திசையை குறிக்கக்கூடிய ராசிகள்ங்க. இந்த மூணு ராசி லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு மேற்கு திசை நல்ல பலன்களை தருங்க. மேற்கு நிலைவாசல் இருக்கக்கூடிய வீடு கட்டலாம் அல்லது கட்டிய வீட்டை வாங்கலாம். சைட் வாங்குறதா இருந்தால் மேற்கு பக்கம் தடம் அமைந்திருக்கக்கூடிய இடத்தை வாங்கலாம். தெற்கு மாதிரியே மேற்கு வாங்குறதுக்கும் இஷ்டம் இல்லாதவங்க வடக்கு பார்த்த மனை அமைச்சுக்கலாம். மேற்குக்கு நேர் எதிர் திசையான கிழக்கு நிலைவாசல் இருக்கிற மாதிரியான வீடுகளை அமைக்கக்கூடாதுங்க. அடுத்து நாலாவதா கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மூணு ராசிகளும் வாஸ்துப்படி வடக்கு திசையை குறிக்கக்கூடிய ராசிகள். கடகம், விருச்சிகம், மீனம் ராசி லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு வடக்கு நிலைவாசல் இருக்கக்கூடிய மனை வாங்கினாலும் கட்டினாலும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. சைட் வாங்குறதா இருந்தால் நார்த் ஃபேஸிங் சைட் அப்படின்னு சொல்லக்கூடிய வடக்கு திசையில் தடம் இருக்கக்கூடிய சைட்டாக பார்த்து வாங்கிக்கிறது நல்லதுங்க. இப்போ சொன்ன இந்த ராசி லக்ன திசை கணக்குகள் எல்லாமே குடும்ப தலைவருக்கு மட்டும்தான் பொருந்தும். நான் குடும்ப தலைவன், ஆனால் என்னோட ராசி லக்னப்படி தெற்கு திசை வருது, என்னுடைய மனைவி ராசிப்படி வடக்கு திசை வருது, அப்போ நான் வடக்கு நிலைவாசல் அமைச்சுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கூடவே கூடாதுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி குடும்ப தலைவருக்கு ஏற்ற திசைக்கு எதிர் திசை, அதாவது ஆப்போசிட் திசையில் வீடு மனை அமைக்கக்கூடாதுங்க. இதில் அதிக கவனமாக இருங்க. எந்த ராசி லக்னங்களுக்கு எந்தெந்த திசையில் நிலைவாசல் இருக்கிற மாதிரி வீடும் எந்த திசையில் தடம் இருக்கிற மாதிரியான சைட்டும் வாங்கலாம்னு இந்த வீடியோவில் பார்த்தோம். இதை பற்றி உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களை தொடர்ந்து கேட்க நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.